ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வீட்டிலையே கார்லிக் bread பண்ணோம். அதை எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து வெள்ளைப்பூடு எடுத்து அதை கிரேட் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் பட்டர் அதையும் எடுத்து வச்சுக்கிடலாம். அப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிடணும். ஒரு குட்டி கிளாஸ் பவுல் எடுத்து அதில் தேவையான அளவு பட்டர் போட்டு நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கார்லிக்கையும் மல்லி இலையையும் போட்டு ஒரு ஃபோர்க் எடுத்து நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணும்போது க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இனி நம்ம இதை என்ன பண்ணணும்னா ஒரு bread ஸ்லைஸில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடணும். இதுக்கு மேலே நம்ம ஆரிகேனோவும் சில்லி ஃப்ளேக்ஸும் போடலாம். ஆரிகேனோ சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த கார்லிக் ப்ரெட்டை ஓவனில் தான் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸில் த்ரீ மினிட்ஸ் வச்சு எடுத்தோம். சூப்பரான கார்லிக் bread ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.